ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பழையபாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு resale property. Four years old house இது. வடக்கு பார்த்த சைட்டு அண்ட் வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. விஐபி ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. போர் அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.